வேதாகமத்தை தேவனுடைய வார்த்தையாக மதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் ஒவ்வொரு விஷயத்தையாக நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மை நாமே சோதித்து அறிந்து கொண்டிருக்கிறோம். நாம் அந்த வார்த்தையின் அடிப்படையில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நம்ம honesty and integrity, அதாவது உண்மையும் உத்தமமுமாய் நம்ம வாழ்கிறோமா, அதாவது நாணயமும் நேர்மையுமாய் நம்ம வாழ்கிறோமா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு செக் பண்ணலாம். தாவீது 26ஆம் சங்கீதம் 1-2 ஆண்டவர்கிட்ட அவரே ஜெபம் பண்றாரு. கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கர்த்தாவே, என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் என்று சொல்லி அவரே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, நான் உங்ககிட்ட அக்கௌண்டபிளாக இருக்கிறேனா, நான் என்னுடைய உத்தமத்திலையும் உண்மையிலையும் நான் நடக்கிறேனா, நான் இருக்கிறேன், என்னை நீங்கள் சோதித்து பார்த்து சொல்லுங்களேன், என்னுடைய இருதயத்தை உமக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் கொடுக்கிறார். யோபு 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, சுமுத்திரையான தராசிலே தேவன் என்னை நிறுத்து என் உத்தமத்தை அறிவாராக என்று சொல்லி யோபு ஜெபிக்கிறார். இல்லை, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன்றாரு. உத்தமத்தை குறித்து யோபு ரொம்ப ஸோ இவங்க ரெண்டு பேருடைய லைஃபுமே ஆண்டவரால் பின்னாடி அதை அக்னாலேஜ் பண்ணப்பட்டதா, தேவன் அப்ரூவ் பண்ண ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ப்ராப்ளம்ஸ் வராமல் இல்லை, ஆனால் அதனுடைய அவங்களுடைய உண்மையும் உத்தமமும் நாணயமும் நேர்மையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ இந்த நாளில் வெறுமனே ஒரு 4 கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து, do I speak the truth even when it cost me? அதாவது எனக்கு நான் இந்த உண்மையை பேசுறதன் மூலமாக எனக்கு ஏதோ ஒரு விளைவை நான் சந்திக்க நேரிடும் அப்படின்னு தெரிந்தும் நான் உண்மையை பேசுகிறேன்னா, சொல்ல வேண்டிய இடத்துல ஆண்டவரே சொல்றார்ல, நீ வந்து ஒரு துன்மார்க்கன், அவன் துன்மார்க்கத்தில் இருக்கிறான்னா போய் சொல்லு, சொல்லிட்டேன்னா அவனுடைய ரத்த பழிக்கு நீ நீங்களா இருப்ப. எல்லார்கிட்டையும் இல்லை, தேவன் சொல்லுகிற ஒரு இடத்துல. ஸோ நம்ம அப்படி இருக்கிறோம். அதுலேயே முக்கியமாக ஊழியம் செய்கிறவர்கள், விசுவாசிகளுக்கு, பெற்றோர், பிள்ளைகளுக்கு, இந்த மாதிரி அந்தந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்கிறவர்கள், அவங்களுக்கு கீழே இருக்கவங்க கிட்ட நம்ம எவ்வளோ அதனால நம்ம விலை கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் அந்த உண்மையை நம்ம சொல்லுகிறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிளாக 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 7-12 வசனங்கள் வரைக்கும் தாவீது பத்சேபாளுடைய விஷயத்துல இன்னொரு உரியாவுடைய மனைவியை எடுத்துக்கொண்டான், உரியாவை கொன்று போட்டான். இந்த காரியத்தெல்லாம் தேவன் நாத்தான் தீர்க்கதரிசிட்ட சொல்லி ரொம்ப தேவன் வருத்தப்படுறாரு. நாத்தான் தீர்க்கதரிசி யோசிச்சு பாருங்க, தாவீது ராஜா நினைச்சா நாத்தானே கொன்று போடலாம், நீ யார் என்னை கேட்கறதுக்குன்னு சொல்லலாம். ஆனா நாத்தான் போய் அங்க தாவீது கிட்ட அதை சூட்சகமாய் சொல்லுகிறார். அங்க தாவீது அதுக்கு வந்து ஒரு கதை மாதிரி சொல்கிறாரு தாவீது. ஐயோ இப்படியா, அப்படின்னா அவன் கொலை செய்யப்படணுமே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நாத்தான் தாவீதை பார்த்து, நீ தான்ப்பா அந்த மனுஷன், நீ தான் இது மாதிரி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாரு. நான் உனக்கு, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சேன், ஆட்டுக்கு பின்னாடி இருந்த உன்னை ராஜாவாக்குனேன், உனக்கு நான் ராஜரீகம் கொடுத்தேன், சிங்காசனம் கொடுத்தேன், அரண்மனை கொடுத்தேன், உனக்கு மனைவி கொடுத்தேன், எல்லாமே உனக்கு கொடுத்தேன். இன்னும் நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் நான் அதை தருவேன். அதெல்லாம் விட்டுட்டு நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே, நீ அவன் மனைவியும் எடுத்து அவனையும் பட்டயத்தால கொன்னுட்டியே, நீ என்னை அசட்டை பண்ணிட்ட. அதனால அங்க பாருங்களேன், முகதாட்சண்யமே இல்லாமல் நீ இதெல்லாம் யாருக்கும் தெரியாம நீ இருட்டறையில செஞ்ச, ஆனா நான் உன் கண்களுக்கு தெரிய, இஸ்ரவேல் தேசம் அறிய நான் உன்னுடைய மறுமனையாட்டிகளுக்கெல்லாம் அதை செய்வேன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தவர் வந்து தாவீதுக்கு நேராய், முகத்துக்கு நேராய் வந்து எச்சரித்து சொல்கிறார். நாம அப்படி உள்ளதை உள்ளதாக, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வசனம், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினதெல்லாம் தீமையினால் வருகிறது. தீமை என்றால் பிசாசு நடத்திலிருந்து வருகிறது. So say yes as yes and no as no அப்படி நம்மளால சொல்ல முடிகிறதா? கொஞ்சமாவது கூட்டி குறைக்காம நம்ம பேசுகிறோமா? அதை நம்ம செக் பண்ணணும். இதே இது பார்த்தீங்கன்னா அதான் சுச்சுவேஷன்ஸ் தான் நம்மளுடைய உண்மையை டெஸ்ட் பண்ணும். பேதுரு ஜீசஸை அவ்வளோ நேசிச்சாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்னை விட்டு ஓடிடுவீங்கன்னு. உடனே இவர் ஐயோ நான் சாக வேண்டியதா இருந்தாலும் போக மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது ஜீசஸ் அங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு, பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ஐயோ இந்த நேரம் இந்த ஜீசஸோட தான் நான் இருந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனை வந்துடும், என் உயிருக்கு பிரச்சனை வந்துரும்னு சொல்லி 3 தடவை அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. முதல் தடவை சொல்றாரு, நீ சொல்றது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதளிச்சாரு. ரெண்டாவது தடவை அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதளிக்கிறார். ப்ராமிஸ் பண்றாரு, எனக்கு தெரியவே தெரியாது. மூணாவது சொல்றாரு, அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினார் என்று சொல்லி மத்தேயு 26ஆம் அதிகாரம் 70ல இருந்து 75ஆம் வசனங்கள் வரைக்கும் பார்க்கிறோம். நம்ம சோதனைகளின் நடுவில், ப்ராப்ளம்ஸ் நடுவில் நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டிய நேரங்கள் வந்தாலும், நான் சொன்னது ரைட்டு, நான் சத்தியத்தை சொன்னேன், அதுக்காக நான் நிற்பேன்னு சொல்லி நம்மளால நிற்க முடியுமா அப்படின்றத நம்ம இந்த நாளிலே நம்மை நாமே செக் பண்ணி தேவனிடத்துல கிருபையை கேட்டு அதில் நம்மளை சரியாக்கி கொள்ள தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. Second question, do I cheat, lie or deceive in small things? சின்ன விஷயம் தானே, அதில் நான் ஏமாற்றி பொய் சொல்லி அந்த மாதிரி நான் ஏதாச்சும் பித்தலாட்டம் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா உண்மையாகவே சொல்லணும்னா நம்ம எல்லார்கிட்டையும் யாராவது நம்மகிட்ட இப்போ குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தேடினாங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சின்னதாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் தானியேல் கிட்ட பாருங்களேன், 6ஆம் அதிகாரம் தானியேல் 6:4 பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும் முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவங்களால முடியவே இல்லை. அவன் உண்மையா இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த நாட்களிலே தானியேலை போல தேடி தேடி பார்த்தாலும் நம்ம கிட்ட குற்றம் உண்மையாகவே நம்ம யாருமே அப்படி இருக்க முடியாது. ஆனால் தானியேல், நம்ம சொல்றோம் ஜீசஸ் இருந்தாரு அப்படின்னு, ஆனால் இங்கே ஒரு டேனியல் கிட்ட அப்படி அவர் கூட அதுவும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தவங்களால கண்டிப்பாக எல்லாருக்குமே கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளுடைய வீக்னஸஸ்லாம் தெரியுமா இருக்கும். ஆனால் அப்படி டேனியல் கிட்ட ஒரு ஃபால்ட்டும் அவங்களால ஃபைண்ட் பண்ண முடியல. அப்படி தேவன் நமக்கும் இருக்க உதவி செய்வாராக. அதெல்லாம் நம்ம ஒத்துக்கொண்டோம் என்றால், ஆண்டவரே நான் இப்படி இப்படி இருக்கிறேன், என்னுடைய ஆஃபீஸ் ஹவர்ஸில் நான் டைம் வேஸ்ட் பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் என்னவோ, அதை நம்ம உண்மையாய் தேவனிடத்துல சொல்லும் பொழுது தேவன் அதுக்கு நமக்கு உதவி செய்வார். அதே இதை அனன்யா சப்பீரா பாருங்க, அவங்களோட சொத்து தான், அவங்களோட நிலம்தான், அதை அவங்க விற்றாங்க. அவங்களுக்கு வேணும்னா அதை அவங்க எல்லாத்தையுமே அவங்க வச்சிருந்துருக்கலாம், இல்லை ஒரு சின்ன போர்ஷனை கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாம். எல்லாத்தையும் நாங்கள் கொண்டாந்து கொடுத்துட்டோம்னு சொன்னது தான் அங்கே தப்பு இல்லை. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 3-10 வரைக்கும் பேதுரு கிட்ட வந்துட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தது போல ஒரு ஷோ, ஒரு டிஸ்பிளே, அது தவறு. அதுதான் சொல்றேன். ஒரு நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் அது அவங்க இஷ்டம், அவங்க இஷ்டம் தான், அது ஃபுல்லாவே அவங்களே வச்சிருந்துருக்கலாம், யாரும் அவங்க கிட்ட இருந்து புடுங்க போறதில்ல. ஸோ இங்கே அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், ஆமாம் எங்களுக்கு கொஞ்சம் இருக்கட்டுமேனு நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு தயவா சொல்லியிருந்திருக்கலாம், இல்லைன்னா சொல்லாமையும் இருந்திருக்கலாம். இவ்வளோதான் வித்தீங்களா அப்படின்னு அவர் கேட்டதற்கு ஆமா அப்படின்னு ஒரு பெரிய பொய் அங்கே சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே அவர் பேதுரு அங்கே சொல்றாரு, ஒரு நீங்க நிலத்தின் கிரயத்துல ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்தாவிக்கிட்ட உங்க பொய்ய சொல்றீங்களே, சாத்தான் உங்களுடைய இருதயத்தை நிரப்ப நீங்க இடம் கொடுத்துட்டீங்களே, அதை விற்கிறதுக்கு முன்னாடியே அது உன்னோட தான், வித்த பிறகும் அந்த ஃபுல் டோட்டல் அமௌண்ட்டும் உங்களுக்கு தான், அது ஏன் நீங்க வந்து உங்ககிட்டயே நீங்க இருந்திருக்கலாமே, நீங்க எதுக்கு இந்த மாதிரி மனுஷரிடத்துல இல்ல தேவனிடத்துல பொய் சொன்னீங்க, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்க ஒருமனப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி இங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம முக்கியமாய் ஹஸ்பண்ட்ஸ் அண்ட் ஒய்ஃப்ஸ் கண்டிப்பா ஒருமனமாய் தான் நம்ம வாழணும். ஆனா இந்த மாதிரி தவறு செய்கிற இடங்களிலே, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களிலே நம்ம ஒருமனப்படவே கூடாது. ஒருத்தவங்க ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்களோட நம்ம கூட்டு சேரவே கூடாது எந்த விதத்திலும். ஸோ அதுல நம்ம தனித்து தான் நிற்கணும், அவங்கள நம்ம தனிமையில கண்டிக்கணும். இனிமே நீங்க இது மாதிரி செஞ்சீங்கன்னா நான் உங்களோட நான் நிற்க மாட்டேன்றதை நம்ம சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். Third question, do I keep my word when I make a promise? நான் என் வாய் திறந்து நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், ஸோ அதை நான் அந்த வார்த்தையில் நான் தவறாமல் இருக்கிறேன்னா, வேதம் சொல்லுகிறது சொல் தவறாதவன் பூரண புருஷன் என்று சொல்லி சொல்லுகிறது. ஸோ எப்படியாவது ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான், அவங்க தான் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏற முடியும், இப்படிலாம் வசனம் சொல்லுகிறது. ஸோ நாம் எப்படி இருக்கிறோம்? சொன்ன வார்த்தையை நம்ம காப்பாற்றுகிறோமா? இஸ்ரவேலர்கள் அந்த யோசுவாவுடைய காலத்துல கிபியோனியர் வந்து யோசுவாவை ஏமாத்தியாச்சு, நாங்கள் வந்து உங்கள் பக்கத்து ஊர்க்காரங்க தான் சொல்லி ஏமாத்தியாச்சு. அங்கே யோசுவாவும் சரின்னு அவங்களோட கூட ஒரு ஆணை போட்டாச்சு. யோசுவா 9ஆம் அதிகாரம் 18லேருந்து 23ஆம் வசனங்கள். அங்கே வேற வழி கிடையாது, கர்த்தர் பேரில் ஆணையிட்டு கொடுத்துட்டாரு. அதனால அவங்கள அவங்க சங்காரம் பண்ணல. ஆக்சுவலாக அவங்க ஏமாத்துனாங்க, ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் இவங்க வேர்டு கொடுத்துட்டாங்க, இவங்க ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க, சரி நாங்கள் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க கர்த்தருடைய சமூகத்தில். இப்போ இந்த யோசுவா அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு விரோதமாய் அங்க இருக்கிற பிரபுக்கள் சபையார் எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க. அப்போ அந்த யோசுவா வந்து எல்லாரையும் பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தேவன் பேர்ல ஆணையிட்டு கொடுத்துட்டோம், அதனால நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம அவங்கள உயிரோட வச்சு கடைசி வரைக்கும் நம்முடைய ஆலயத்துக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் கடைசி வரைக்கும் அவங்கள வைக்கலாம் அப்படின்னு சொன்னது மாத்திரம் இல்லை, அவங்களையும் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. நீங்க இப்படி பக்கத்து ஊர்க்காரங்களா இருந்து வந்து எங்களை இப்படிலாம் சொல்லி நீங்க ஏமாத்திட்டீங்க, அதனால கடைசி வரைக்கும் நாங்க உங்களை தொடமாட்டோம், ஆனா நீங்க கடைசி வரைக்கும் இந்த ஊழியம் செய்யணும், விறகு வெட்டி கர்த்தருடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டணும், தண்ணி தூக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டயும் கண்டிப்பாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இதுலயே பார்க்குறோம், யார் வேர்டு கீப், அதாவது சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகிறதுல ஏரோதை பார்த்தோம்னா மார்க் 6ஆம் அதிகாரம் 20லேருந்து 29ஆம் வசனங்கள் வரைக்கும் பார்க்கிறோம். ஏரோது ரோம பேரரசன், அவருக்கு யோவான் ஸ்நானன் வந்து நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்று அறிந்து அவனுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை பயந்து, அவருக்கு பயந்து அவரை பாதுகாத்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு தன்னுடைய ராஜ்யத்தை அவர் விருப்பத்தோட அவருடைய சொல்ல கேட்டு நடத்திட்டு இருக்கிறார். சும்மா இவருக்கு ஒரு பிறந்த நாள் வருது, அங்க ஏரோதியாளுடைய மக வந்து டான்ஸ் ஆடுறா. உடனே இவர் சொல்றாரு, நீ என்ன வேணா கேளு, நான் உனக்கு ராஜ்யத்துல பாதியானாலும் தரேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவ போய் தாய்கிட்ட போய் கேட்குறா. தாய் வந்து யோவான் ஸ்நானனுடைய தலையை கொடுன்னு சொல்லி கேட்டோடனே அவளும் வந்து கேட்குறா. இதுல நான் என்ன சொல்றேன், இவருக்கு யோவான் ஸ்நானன் கர்த்தருக்கு பயந்த தீர்க்கதரிசின்னு தெரியும், அவரிடத்துல எந்த தவறும் இல்லை, அவர் பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர் அப்படின்லாம் எல்லாமே தெரியும். ஒரு சின்ன பிள்ளை அவகிட்ட நீ என்ன வேணா கேளுன்னு சொன்னா அதை வந்து நம்ம கீப் பண்ணுமா?
அதாவது எதுக்கு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோன்றது ரொம்பவும் முக்கியம். ஒரு சின்ன பிள்ளை தான், அதுக்கிட்ட அதாவது அது அவளுக்கு கேட்கறதுக்குன்னு சில நியமங்கள் இருக்குது. ஸோ முதல்ல இவர் அந்த மாதிரி என்ன சொல்கிறது, இமோஷ்னலாக நீ என்ன வேணா கேளு, ராஜ்யத்தில் பாதி கேளுன்னா ஒரு குழந்தைக்கு எதுக்கு ராஜ்யத்தில் பாதி, இந்த மாதிரி இமோஷ்னலாக வார்த்தை அவசரப்பட்டு பதறி வார்த்தைகளை விட்டுறது. அதுக்கப்புறம் அது கேட்கக்கூடாததை கேட்கும் பொழுது நம்ம விடக்கூடாததை, நம்ம கர்த்தருக்காக நிற்க வேண்டிய காரியங்களில் நிற்க முடியாமல் போய்விடுறதற்கு இதெல்லாம் பெரிய சான்சஸோ. நம்ம வாய் பதறி நம்ம எந்த காரியமும் நம்ம பேசக்கூடாது. அப்படியே சுச்சுவேஷன்ஸ் வரும் பொழுது அந்த குழந்தைய தான் இவர் கண்டிச்சிருக்கணுமே ஒழிய அங்கே அந்த குழந்தைக்கு கொடுத்த வார்த்தைக்காக ஒரு பரிசுத்தவானுடைய தலையை எடுத்தது அது எவ்விதத்திலும் சரி கிடையாது. ஸோ அந்த மாதிரி காரியங்கள் நம்மை அண்டாதிருக்க நாம் ப்ரேயர்ஃபுல்லாக, அதான் ஞானமாக நம்ம நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாலாவது question, do I take what does not belong to me? எனக்கு என்னுடைய அல்லாத பொருளை நான் எடுக்கிறேன்னா, இது சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு பிஸ்கெட்டு ஒரு சாக்லேட் காரியமாக இருக்கட்டும், அதுலேருந்து ஒரு பெரிய விஷயம், ஒரு சொத்து, ஒரு நகை, இந்த மாதிரி எந்த காரியமாக இருக்கட்டும், அதாவது என்னுடைய பங்கு எனக்கு உள்ளது இதுதான் நான் எடுக்கிறேன்னா, இல்லை மற்றவங்களுடைய காரியங்களை நான் இச்சிக்கிறேனா அப்படின்றது இது நமக்கு தெரிய வேண்டிய ஒரு கொஸ்டின். நம்ம எல்லாருமே லைஃப்ல சாமுவேல் தீர்க்கதரிசியை பற்றி பார்த்தோம்னா 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்துல அவர் ஊழியம் செஞ்சு முடிக்கிறார். ஏன்னா அவர் தான் அங்கே எல்லாமா தீர்க்கதரிசியாய், நியாயாதிபதியாய், ஆசாரியனாய், அபிஷேகிக்கிறவராய் எல்லாமாக இருக்கிறாரு. அவர் சபையாரை பார்த்து கடைசியா கேட்கிறாரு, நான் கர்த்தருடைய சந்நிதியிலும் உங்களுக்கு முன்னாடி சபைக்கு முன்னாடியும் நீங்க எனக்கு என்னை குறித்து நீங்க சாட்சி சொல்லுங்க, நான் உங்க யாருடைய எருதையாவது எடுத்திருக்கிறேனா, உங்க கழுதை எடுத்திருக்கிறேனா, உங்க யாருக்காவது நான் அநியாயம் செய்தேனா, உங்க யார் கையிலையாவது நான் பரிதானம் லஞ்சம் மாதிரி வாங்கிட்டு கண்ஜாடையாய் அப்படியே ஒன்றும் தெரியாதவனை போல நான் இருந்தேனா சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நான் அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது அவங்க எல்லாரும் நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை, ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை. அதாவது பைபிள்ல புருஷர்கள் தங்கள் பரிசுத்த கைகளை பரத்துக்கு நேராக ஏறெடுத்து ஜெபிக்க கடவர்கள். ஸோ இன்றைக்கு நாம் அப்படி சொல்ல முடியுமா? நம்முடைய கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் கை சுத்தமா இருக்கிறது சுவாமி, யாருடையதையும் நான் அதாவது இச்சிக்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை அப்படின்னு தேவனுக்கு முன்பாக நம்ம சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட சாட்சி நமக்கு உண்டாக தேவன் தாமே உதவி செய்வாராக.
அதே நேரத்தில் ஆகானை பற்றி பார்க்கிறோம். யோசுவா 7ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்கள்ல இது நமக்கு வந்து நியாயப்படுத்துறதற்கு நிறைய விஷயம். எரிகோவை அங்க எரிக்கிறாங்க, அவரு யோசுவா கட்டளை இடுறாரு, அதெல்லாம் சாபத்தீடானது, அங்க இருக்கிறது எதையும் நம்ம எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் எரிச்சிருவோம், பொன் வெள்ளியெல்லாம் மட்டும் கர்த்தருடைய ஆலயத்தை செய்யறோம்னு சொல்லி அங்க சொல்கிறார். ஆனா இந்த ஆகான் எரிக்க தானேப்பா போறீங்க, நம்மளா இருந்தாலும் அப்படி செய்யறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, அது வேஸ்டா தானே போக போகுது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பாபிலோனிய சால்வை, 200 வெள்ளி சேக்கல், 50 சேக்கல் நிறையுள்ள பொன்பாளம், இதெல்லாம் எடுத்து இச்சித்து எடுத்துக்கொண்டு தன் கூடாரத்தின் மத்தியில பூமிக்குள்ள புதைத்து வைத்திருந்தாள். வெள்ளியும் அதுக்கு அடியில இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அது நான் என்ன சொல்றேன்னா, when it is not mine, அது என்னுடையதல்ல அப்படின்ற பொழுது எனக்கு அதை பத்தின இச்சையே வரக்கூடாது. அது யாரோடதோ, என்னுடைய தாட்ஸ் எப்படி அதுல இருக்கலாம். இன்றைக்கு ஆனா நாம நிறைய அந்த மாதிரி பார்க்கிறோம். அதாவது நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை பார்த்து, நம்மகிட்ட இருக்கிற காரியங்களை பார்த்து ஐயோ அப்படி இப்படி. நான் என்ன சொல்றேன், அது ஒரு நல்ல சுபாவமே, ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு சுபாவமே இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம அது நமக்கு நம்முடையதில்லை, நமக்கு ஆண்டவர் பெஸ்டானதை கொடுத்துருக்கிறார், அதை வச்சு நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி இருந்து பழகணும். ஸோ இந்த நாளிலே நம்முடைய உண்மையும் உத்தமமும் நேர்மையும் நாணயமும் எப்படி இருக்கிறது? நீதிமொழிகள் 20:7 நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். ஸோ honesty and integrity, உத்தமமும் உண்மையும் நம் காக்கும்போது நாமும் நல்லா இருப்போம், நம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதமாய் நம்முடைய உண்மையையும் உத்தமத்தையும் கர்த்தருடைய கிருபையினாலே இன்னும் பெருக்குவோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொத்து சேர்க்கணும், சுகம் சேர்க்கணும்னு யோசிக்கிறோம். இதை நம்முடைய உத்தமத்தையும் உண்மையும் நம்ம சேர்த்தோம்னா, அதை நம்ம பெருக பண்ணோம்னா நம்முடைய சந்ததிகள் கர்த்தருக்கு முன்பாக பிழைத்திருப்பார்கள், தழைத்திருப்பார்கள், விருத்தி அடைவார்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.